வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவம் தொடர்பிலான விசாரணையில் சந்தேக நபர்கள் மூவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை கெக்கிராவ பிரதேசத்தில் வைத்து இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் இருக்கிறார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய வங்காள விரிகுடாவில் உருவான மொந்தா என்ற புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையினால் நகர்ந்து வருகிறது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தகவல் தெரிவித்துள்ளார். இந்த புயல் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பதாக புயலாக மாறி வடமேற்கு மேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடா பகுதியில் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கைக்கு இந்த புயலால் சேதமோ பாதிப்போ ஏற்பட மாட்டாது. இருப்பினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பதினெட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஏழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினான்கு பேர் பல்வேறு வகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். அதேவேளை பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவித்தல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல படகை வழங்கிய ஆனந்தன் நீண்ட காலமாக இந்தியாவிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கேரள கஞ்சாவை கடத்தி வரும் ஒரு கடத்தல்காரர் பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று பத்து கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்றும் அவரின் தென்னந்தோப்பில் உள்ள நிலத்தடி பதுங்கு குழியில் கஞ்சா கையிருப்பு சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைவது நாட்டின் அரசியலுக்கு நல்லது என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகியோர் ஒன்றிணைய வேண்டும் என்பதை கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதே நான் கூறியிருந்தேன். அவர்கள் ஒருமித்த கொள்கையை கொண்ட கட்சிகளில் இருக்கின்றனர். அரசியல் ரீதியில் இணைவதற்கு எவ்வித தடையும் இல்லை. அவ்வாறு இணைவது நல்லது. இந்த இணைவானது எமக்கு சவாலாக அமையாது. எமது கட்சியின் பயணம் எமது முகாமை சேர்ந்தவர்களுடன் தொடரும் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். சாணக்கியனுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறிய நிலையில் அவரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை தாக்கிய சவுதி நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி நாட்டவரான இருபத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாராகி கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் தங்கள் இருக்கை பெல்ட்களை கலட்டிக்கொண்டு தங்கள் இருக்கைகளில் அமர வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் குறித்த நபர் விதியை மீறி கழிப்பறைக்கு செல்ல முயன்ற போது இந்த மோதல் ஏற்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் அமைந்துள்ள தேராவீர் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள மாவீரர் நாள் நிகழ்வினை முன்னிட்டு இன்றைய தினம் சிரமதான பணிகள் இடம்பெற்றுள்ளன. வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் இரண்டு முச்சக்கர வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் இரண்டு முச்சக்கர வண்டிகளிலும் பயணித்துள்ளனர். குறித்த விபத்தில் அவர்கள் நால்வரும் பலத்த காயமடைந்து வெள்ளவாய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி சென்ற எல்ல ஓடிசி சுற்றுலா தொடருந்து வட்டக்குட தொடருந்து நிலையம் அருகே பிற்பகல் தடம் புரண்டதாக நாவலப்பட்டி தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இதில் பின்புற என்ஜின் கொண்ட ஒரு தொடருந்து பெட்டி தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வட்டக்குட தொடருந்து நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது தொடருந்து தடம் புரண்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இனம் தெரியாத கும்பல் ஒன்றினால் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துமீறி உள்நுழைந்த குழு வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டில் இருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஆறு பேரிடமிருந்தும் ஏழு கிராம் ஹெரோயின் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலகம் பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறந்த அரசு அலுவலகத்திற்கான மெரிட் அவார்டை பெற்றுக் கொண்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் இம்முறை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சிறந்த சமூக வலைத்தளத்திற்கான பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சோசியல் மீடியா கேட்டகரிக்கு அகில இலங்கை ரீதியாக நல்லூர் பிரதேச செயலகத்தின் ஃபேஸ்புக்கிற்கு மட்டும் ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் கிடைத்துள்ளது.
நாட்டில் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என ராஜாங்க அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். சாதாரண பொதுமக்கள் வீதியில் இறங்கி நடப்பதற்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். சாதாரண பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் எந்தவொரு பாதாள உலக குழு உறுப்பினர்களையும் பாதுகாக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மையங்களில் பரீட்சை நடைபெறும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்தேவி ரயிலின் தலைமை ரயில் கட்டுப்பாட்டாளர் ஒருவர் ரயில் பாதுகாப்பு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த யாழ்தேவி ரயில் பிற்பகல் இரண்டு நாற்பது மணியளவில் அனுராதபுரம் ரயில் நிலையத்தை அடைந்துள்ளது. அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் வைத்து ரயிலின் தலைமை கட்டுப்பாட்டாளர் மது அருந்தியிருந்த நிலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து யாழ்தேவி ரயிலுக்கு வேறொரு கட்டுப்பாட்டாளர் நியமிக்கப்பட்ட நிலையில் அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி புறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் அறுநூறு ஏக்கர் காணிகளை சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் அபகரிக்கும் முயற்சியை கைவிடுமாறு மணற்காடு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காட்டு பகுதியில் கற்கோவளத்திற்கும் மணல்காட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் முன்னூறு ஏக்கர் காணியும், மணற்காட்டிற்கும் பொற்பதி கிராமத்திற்கும் இடைப்பகுதியில் முன்னூறு ஏக்கர் காணியும் சுற்றுலா தேவைகளுக்காக அபகரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இதனை உடனடியாக கைவிடுமாறு மணற்காடு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.